வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மார்கழி மாத ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் குரு ஆறாம் இடத்தில் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் எட்டாம் இடத்தில் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், செய்யும் காரியங்களில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்பதுதான். பொருளாதாரத்தை பொறுத்தவரை நிறைவு ஏற்பட்டாலும் கூட உங்களுக்கு ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும் இந்த மாதம் முழுவதுமே. உடல் ஆரோக்கியத்தில் திடீர் தாக்குதலும் உற்சாக குறைபாடும் கண்டிப்பாக ஏற்படும். சொத்துக்களால் திடீர் பிரச்சனை கூட வரலாம். ஒரு சிலருக்கு புதிய வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை கூட ஏற்படும். மாத தொடக்கத்தில் கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்கிறார். சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகும் இந்த நிலை தொடரும். உங்கள் ராசிக்கு ஐந்து பனிரெண்டு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். சுக்கிரனை அவர் பார்க்கும் காலகட்டத்தில் பல நல்ல மாற்றங்கள் உங்கள் இல்லம் தேடி வரும். கடன் சுமை குறைய புதிய வழி பிறக்கும். இனி கைக்கு வரவே வராது என்று நினைத்த தொகை கூட உங்களை தேடி வரும். நீங்கள் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு இடமாற்றம் உண்டு. நீண்ட தூரங்களில் உள்ள நிறுவனங்களிலிருந்து சம்பள உயர்வுடன் கூடிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் நான்காம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் குரு பகவான். உங்களுக்கு சுகாதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறுவதால் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படக்கூடிய நேரம். திட்டமிட்டு செய்ய இயலாது போகும் எந்த காரியத்தையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு எப்பொழுதோ வாங்கி போட்ட இடத்தாலும் விற்பனை செய்த இடத்தாலும் பிரச்சனை உருவாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். நண்பர்களை நம்பி செய்த காரியம் பாதியிலேயே நின்றுவிடும். எல்லாவற்றிலும் விழிப்புணர்ச்சி தேவைப்படக்கூடிய ஒரு நேரம் என்று சொல்லலாம். மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி கும்ப ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்னு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சகாயஸ்தானத்திற்கு செல்லும் வேளையில் வெற்றி செய்திகள் வீடு தேடி வரும். விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்கலாமா என்று கூட சிலர் சிந்திப்பீர்கள். கொஞ்சம் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நேரம். ஏனென்றால் நட்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் நீங்கள். கண்டிப்பாக நண்பர்களின் உதவியினால் மீண்டெழுந்து விடலாம். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி உங்கள் ராசிக்கு புதன் பகவான் வந்து அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பத்து இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது இதுவரை திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சுகள் ஆரம்பிக்கும். கடல் தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஒரு சுமாரான நேரம்தான். உங்கள் கனவுகள் நனவாக வேண்டும் என்றால் தர்மத்தின்படி நீதி நேர்மையுடன் நீங்கள் உலா வர வேண்டும். பல சலுகைகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைத்தாலும் கூட ஏதோ ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டினாலும் கூட நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலையெல்லாம் உருவாகும். மாணவர்கள் கல்வியில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி ஆரோக்கியத்திலும் கவனம் தேவைப்படக்கூடிய நேரம். அதிக செலவுகள் கூட ஏற்படலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த மார்கழி மாதம் என்பது அலைச்சல்களை தரக்கூடிய ஒரு நேரம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைப்படக்கூடிய நேரம் என்று சொல்லலாம். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.